அன்பாலே அழகாகும் வீடு.
ஏன் மாமா, எதுக்கு எம்பிட்டு காலையிலே கூட்டிட்டு வந்திருக்கீங்க இங்கே? இங்கே என்ன இருக்கு அப்படி?
இங்க அருவி இருக்கு.
இது என்னமோ பெரிய காடு மாதிரி இருக்கு மாமா. இங்கே சிங்கம் புலிலாம் இருக்கும் போலயே.
இருக்குன்னு தான் சொல்றாங்க. வந்தா என்ன, ஒரு கை பாத்துடலாம்.
ஏ மாமா, உங்களுக்கு சிங்கம் புலி கூட கூட சண்டை போட தெரியுமா?
என்ன டீ, உன் புருஷன் ஆர்மி மேன் தெரியும்ல? எங்களுக்கு எல்லாத்துக்கூடயும் சண்டை போடுறதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க.
அப்போ சரி மாமா, எனக்கு எந்த பயமும் இல்லை. என்ன வந்தாலும் என்னை காப்பாத்திடுவீங்க.
ஆ, அப்படியும் சொல்லிட முடியாது.
ம், பிறகு காப்பாற்ற மாட்டீங்களா?
இல்ல டீ, எனக்கு சிங்கம் புலினா கொஞ்சம் பயம்.
என்ன மாமா, இப்போ வீராதி வீரர் மாதிரி பேசுனீங்க, இப்போ என்னடானா இப்படி சொல்றியே? அப்போ சிங்கம் புலியை பார்த்தா என்னை தனியாக விட்டுட்டு போயிடுவீங்க போலயே.
ஆ, அப்படியும் வச்சுக்கலாம். சரி சரி வா, இங்கே பேசிட்டு நிக்காம அங்க போய் அருவி போய் பார்ப்போம்.
ம் சரி மாமா, அப்படியே அந்த அருவியில் குளிச்சுட்டு வருவோமா?
என்னது, அந்த அருவியில குளிக்க போறியா?
ஏன் மாமா, அந்த அருவிக்கு என்ன? நான்லாம் எம்பிட்டு பெரிய அருவியிலெல்லாம் குளிச்சிருக்கேன் தெரியுமா?
ஓ அப்படியா? அப்ப நீ அந்த அருவியை பார்த்துட்டு சொல்லு.
ம் சரி, வாங்க போவோம்.
ம்.
அடியாத்தி, என்ன மாமா இது, இவ்வளோ பெரிய அருவியா இருக்கு?
யாரோ குளிக்கிறேன்னு சொன்னாங்களே, அதுவும் எப்பேற்பட்ட அருவினாலும் குளிப்பேன்னு சொன்னாங்களே, இப்போ குளிக்கிறது
ம்
என்ன? கௌரி மேடம் குளிக்கிறேன்னு சொன்னீங்களே, போய் குளிச்சுட்டு வாங்க. ஒன்றும் அவசரம் இல்லை, நல்லா குளிச்சுட்டு வாங்க. நான் இங்க உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன மாமா, விளையாட்டா போச்சா உங்களுக்கு? தெரிஞ்சு போச்சு மாமா, தெரிஞ்சு போச்சு. நான் உங்களை டெய்லி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறதுக்காகத்தானே என்னை இங்கே கூட்டு வந்து தள்ளி விட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு போகலான்னு நினச்சிங்க. இதுக்குள்ளே என்னை தள்ளி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் தொல்லையே இல்லைன்னு நினச்சிட்டீங்களோ? அதுக்காக தான் என்னை இங்கே கூட்டு வந்தீங்களா?
பிறகு என்ன, நானா குளிக்கிறேன்னு சொன்னேன்? நீ தான் எப்பேற்பட்ட அருவினாலும் குளிக்கிறேன்னு சொன்ன, அதான் அப்படி சொன்னேன்.
ம் அது இந்த அருவியை பார்க்கறதுக்கு முன்னாடி சும்மா சொன்னேன். இதில் போய் எவனாச்சும் குளிப்பானா?
ம் சரி வா, அங்கேயே நின்றுட்டு இருக்க, இங்க வந்து நின்னு பாரு, ஃபுல் வியூ தெரியுது.
வேணாம் வேணாம், நான் இங்கேயே நிற்கிறேன். நான் பேசின பேச்சுக்கு நீங்கள் கோவத்தில் என்னை தள்ளி விட்டாலும் தள்ளி விடுவீங்க. உங்களெல்லாம் கொஞ்சம் நம்பக்கூடாது.
ம் அப்பெல்லாம் தள்ளி விட மாட்டேன், வா.
நெசமாக தானே சொல்கிறீங்க?
அட தள்ளி விட மாட்டேன் டி, வா.
ம் சரி.
ம் இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுதா?
ஆமாம் மாமா, இங்கே நின்று பார்க்கத்தான் ரொம்ப பயமாக இருக்கு.
அப்படியே ஒரு தள்ளு தள்ளிட்டுமா? நீ நீச்சல் அடிச்சுட்டே அந்த பக்கமா வந்துருவியா? மாமா உன்னை அந்த பக்கமா வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் சொன்னேன், அப்படியே பொங்காத.
ம் வந்ததுலேருந்து தள்ளி விட்டுறவா தள்ளி விட்டுறவான்னு கேட்டுகிட்டே இருக்கியே. உங்களுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. வேற ஒன்றும் இல்லை மாமா, காலையிலேருந்து சாப்பிடல, அந்த பசி மயக்கத்தில் தான் இப்படிலாம் வளர்றீங்க.
ஆமா, பத்து மணிக்கு தான் சாப்பாடு கொண்டு வர சொன்னேன். நம்ம அதுக்குள்ள போய் இந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துடலான்னு.
ஏன் சாப்பிட்டு கிப்பிட்டு வந்து பார்த்தா தான் என்ன செய்யுது?
அதுக்கப்புறம்லாம் அந்த சைடு குளிக்க வந்துடுவாங்க. இந்த சைடு ஃபுல்லாக போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவாங்க. இந்த இடத்துலலாம் நின்று பார்க்கவே விட மாட்டாங்க. ஏன்னா இந்த இடம் ரொம்ப டேஞ்சரான இடம். நிறைய பேர் இந்த இடத்துல ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருக்காங்க.
ஐயோ, நெசமாவா மாமா சொல்கிறீங்க?
ஆமா ஜிமிக்கி, இது ரெஸ்ட்ரிக்டான ஏரியா. அதனால தான் உன்னை இயர்லியராக கூட்டிட்டு வந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க.
அப்போ வாங்க மாமா, போயிடுவோம் நம்ம. இப்போ மணி என்ன ஆகுது?
மணி எட்டரை தான் ஆகுது. நான் காலைல சாப்பாடை பத்து மணிக்கு தான் கொண்டு வர சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் என்ன செய்ய, வயிறு பசிக்குதே. சரி வா, போகிற வழியில ஏதாவது காஃபி குடிச்சிட்டு பிஸ்கட் சாப்பிடுவோம்.
ம் சரி மாமா.
மேடம் அப்படி என்ன தீவிரமா வேண்டிட்டு இருக்காங்க? ஒருவேளை எங்க ரெண்டு பேத்துக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறாளோ என்னவோ. ஜீசஸ், என் ஜனனியோட வேண்டுதல் சீக்கிரமா பலிக்கணும். அவ நினைச்ச மாதிரி நானும் அவளும் சீக்கிரமா ஒன்று சேரணும். எங்க காதலுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும் ஜீசஸ். ஆமென். என்னடி இவ்வளோ நேரம்? வேண்டுதல் பலமா இருக்கும் போலயே.
ஆமாம், எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சீக்கிரமாக கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு நேர்த்தி கடன் பண்ணுறேன்னு வேண்டியிருக்கேன்.
நேத்தி கடனா? அப்படின்னா?
நேர்த்தி கடனா என்னன்னு தெரியாதா உனக்கு?
தெரியாதுடி.
நேர்த்தி கடன்னா நாம் ஒரு விஷயத்தை கேட்டு அது கடவுள் நிறைவேற்றினார்னா அதுக்கு பதிலாக இது செய்கிறேன்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். அந்த மாதிரி வேண்டினது நடந்துச்சுன்னா இந்த மாதிரி நேர்த்தி கடன்னா பண்ணணும்.
அப்படி என்ன நேத்தி கடன் வேண்டிக்கிட்ட நீ?
<laughs> அது வேற ஒன்றும் இல்லைடா, நம்ம ரெண்டு பேத்துக்கும் சீக்கிரமாக கல்யாணம் ஆயிடுச்சுன்னா
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா
உன் உடம்பு முழுக்க கம்பியை குத்தி தேர் இழுக்க வைக்கலான்னு வேண்டியிருக்கேன். நீ என்ன சொல்கிற?
அடி பாவி, ஏன் உனக்கு இவ்வளோ ஆசை?
<laughs> பயந்துட்டியா? நான் போய் அப்படிலாம் வேண்டுவேனா? சும்மா தான் சொன்னேன்.
ம் அதானே பார்த்தேன்.
சரி, இந்த கூடை எப்படி?
ம்.
ஏய், என்ன பண்ண போற?
இருடா.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
ம் என் அழகு பையாவுக்கு விபூதி வச்சிட்ருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது ஜான், உன்னை வெறும் நெத்தியா பார்த்துட்டு இப்படி விபூதியோட பார்க்கும்போது ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கு.
ம், நிஜமாவா?
ம் ஆமாடா, விபூதி வச்சா எல்லா பாய்ஸும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. எஸ்பெஷலி என் ஜான் இன்னும் அழகாக இருக்கான். டே ஜான், எனக்கு ஒரு ரெக்வஸ்ட், நீ டெய்லியும் விபூதி வைக்கிறியா?
வச்சுட்டா போச்சு. இது வரைக்கும் வச்சதில்ல. நீ கேக்குறதுனால இனிமே வச்சிருவோம்.
விபூதி வைக்கிறதுனால உங்கள் மதத்துக்கு ஒன்றும் அகெயின்ஸ்ட் கிடையாதுல்ல?
அகெயின்ஸ்ட் தான், அம்மாவும் வைக்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உனக்காக நான் வச்சுக்கிறேன்.
Thank you.
நீ வச்சுக்கலையா?
ஆமாம், மறந்தே போயிட்டேன்.
நான் வேணா வச்சுடட்டுமா?
ம் ஆ வேணாம் வேணாம், நீ எடுத்தோன்னே எனக்கு விபூதியெல்லாம் வைக்க வேண்டாம். குங்குமம் தான் ஃபஸ்ட்டு வைக்கணும்.
சரி, குங்குமம் கொடு.
இந்த கோயிலில் வெறும் விபூதி தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு நீ ஃபர்ஸ்ட் டைம் வைக்கும் போது குங்குமம் தான் வைக்கணும். ஸோ இப்போ நானே வச்சுக்கிறேன்.
ம் சரி, உன் இஷ்டம்.
ம் கரெக்டாக வச்சுருக்கேனா?
ம் சூப்பர்.
பயமாக இருக்கு ஜான், எங்கே நம்ம லவ்வுக்கு ஒத்துக்க மாட்டாங்களோன்னு ரொம்ப பயமாக இருக்கு. ஏன் ஜான், என் அப்பா உன் மேலே கோவப்பட்டு உன்னை அடிச்சிட்டாலோ இல்லை ஏதாவது பண்ணிட்டாலோ நீ என்னை விட்டு போயிடுவியா?
என்ன ஜனனி இப்படி கேட்டுட்ட? அப்படி பாதியிலெல்லாம் உன்னை விட்டுட்டு போயிட மாட்டேன். தினம் தினம் எனிமீஸ் கிட்ட போராடி இந்தியாவை காப்பாத்திக்கிட்டு இருக்கோம் நாங்க. அப்படிப்பட்ட நாங்க எங்க லைஃப்ல ஒரு பிரச்சனை வந்தா அதை சாதாரணமா விட்டுருவோமா? நீ கவலைப்படாத ஜனனி, உனக்காக உங்க அப்பா எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் தாங்கிப்பேன். அதை மீறி உன்னை நான் கைப்பிடிப்பேன், கவலைப்படாத.
நிஜமாவா?
நிஜமா.
இப்போ என் மனசுக்குள்ள ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு.
என்ன பாட்டு? என்னடி இமேஜினேஷன்ல நம்ம டூயட் பாடிட்டு இருக்கோமா?
ஆமா.
அப்படி என்ன பாட்டுக்கு டூயட் ஆடிட்டு இருக்கோம் நம்ம?
அண்ணனை பாத்தியா கூ கூ கூ.
அடியே லூசு, அது காமெடி பார்த்தாச்சே.
ஆமாம், ஆனால் இப்போ அதை நான் லவ் வெர்ஷனாக மாற்றிட்டேன். எனக்காகவே அந்த பாட்டை லவ் வெர்ஷனாக மாற்றின மாதிரி இருக்கு. நீ கேட்குறியா?
ம்.
உன்னை நான் பார்த்தேனே உருகும் தேன் தேனா, நீ பாப்பியா நினைச்சு தவிச்சேனா, நீ தொட்டதும் உடஞ்சன் தூள் தூளா ஃபிளட்டானே. அண்ணாந்து பார்த்தேனே உன்னை என் நிலவாத்தான் நான் கேட்டேனே, காதல சொல்வாயா ஒரு சொல்லிலே சொர்க்கத்தில் மிதப்பேனே என் காதலா.
ம். என்ன டீ இன்னும் சாப்பாடு வரல, வயிறு பசிக்குது. பேசாம வரியா, போய் ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துருவோம். எனக்கு என்னமோ சாப்பாடு வர மாதிரி தெரியல.
இருங்க மாமா, இவ்வளோ நேரம் காத்திருந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருந்து பார்ப்போம். அப்பவும் வரலன்னா வெளியில் போய் சாப்பிடுவோம். பிறகு அந்த சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும்ல. அவங்க வாட்டுக்கு ஒம்பது மணிக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் தான் பத்தரைக்கு கொண்டு வர சொன்னீங்க. பிறகு இப்போ கடந்துக்கிட்டு புலம்ப வேண்டியது.
நம்ம போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிரும் நினைச்சு சொன்னேன். அது இப்படி ஆகும்னு எனக்கு எப்படி தெரியும்?
<laughs> சரி சரி புலம்பாதீங்க, வந்துடும். யாரோ ஒரு பொண்ணு கொண்டு வராங்கன்னு சொன்னீங்களே, அவங்க கொண்டு வந்துட்டு இருப்பாங்க.
ம் சரி. அது வரைக்கும்
ம்
அது வரைக்கும் உன்னை சாப்பிட போறேன்.
ம் அடி வாங்குவீங்க.
சப்பா, ஒரு வழியாக அந்த அர்ஜுன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாச்சு. அக்கா, அர்ஜுன் இந்த இடத்த விட்டு போகிறதுக்குள்ள அவனுக்கு கண்டிப்பாக ஒரு பாடத்தை புகட்டணும். நம்ம யாருன்னு அவனுக்கு காட்டணும். என் வாழ்க்கையை கெடுத்தவன் வாழ்க்கை நல்லாவே இருக்கக்கூடாது. நீ ஒன்றும் கவலைப்படாத டி. அதுக்கு தான் உன் மாமன்கிட்ட என் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன். அந்த அர்ஜுன் பையன் இந்த ஊரை விட்டு போகிறதுக்குள்ள கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனையோடு தான் போவான். அவன் வாழ்க்கையிலையும் நிம்மதி இருக்காது. நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த மாதிரி தரமான சம்பவம் பண்ண தான் நான் வந்திருக்கேன். ம் அதுக்கு தான் அவன் தங்கியிருக்க ரூமுக்கு பக்கத்துலேயே நம்ம தங்கியிருக்கோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் அவனை நம்ம மாட்ட வச்சிடலாம். நீ ஒன்றும் கவலைப்படாத. ம் சரிக்கா. அக்கா, யாரோ வர மாதிரி இருக்கு. ம் சரி சரி வா, அந்த பக்கம் போய் ஒளிஞ்சுக்குவோம். ஆமாம் ஆமாம் வா. அம்மா, இதான் அந்த அங்கிள் வீடா? ம் ஆமாம் அப்பு. சரி, நீ எந்த வம்பும் பண்ணாமல் ஒரு ஓரமாக நில்லு, சரியா? அம்மா இதை கொடுத்துட்டு வேகமாக வந்துடுறேன். நானும் உங்க கூடயே வரேன். உங்க கூட உள்ள வரல, நான் இங்கேயே நிக்கிறேம்மா. ம் சரி, அப்பனா எந்த விளையாட்டுத்தனமும் பண்ணக்கூடாது, சரியா? ம் சரிம்மா. அம்மா அம்மா நான் கதவை தட்டுறேன். ம் சரி.
போங்க மாமா நீங்கள்.
ம், அந்த பொண்ணு வந்துருச்சு போல.
ம் ஆமாம் மாமா, நான் போய் கதை திறக்கேன்.
இல்லை இல்லை, நான் போய் திறக்கேன்.
ம் சரி. பாவம் பசியில் ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க, அதான் இவ்வளோ வேகமாக ஓடுறாங்க.
அப்போ போதும், சும்மா சும்மா தட்டிக்கிட்டே கிடக்காத, ஐய போறாக. ம் சரிம்மா, இன்னும் ஒரே ஒரு வாட்டி தட்டிக்கிறேனே. ம் சரி.
ஆ ஆ அந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.